முன்னாடியே அங்க இருக்கக்கூடிய கிராம மக்களை ஏமாத்தி அவர்களை வந்து நயவஞ்சகமா அவங்க கிட்ட பேசி அது அரசாங்கத்தினுடைய நிலம், நான் பட்டா வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பணம் வாங்கி கொண்டு பட்டா வாங்கி தருவதாக ஏமாற்றி இருக்காங்க. சில பேர் பட்டா வாங்கியிருக்காங்க. இதுக்கு பின்னணியில இருந்து சில கம்யூனிஸ்டுக்காரங்க தொடர்ச்சியாக அந்த கோவில் வர்றது அவர்களுக்கு பிடிக்கல, கோவில் காரணமாக வழிபாடு நடப்பது அவர்களுக்கு பிடிக்காத ஒரே காரணத்தினால இது ஒரு புகாரா மாத்துறாங்க. அதன் பிறகு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தாவது மாசம் பத்தாம் தேதி நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பானது வழங்கப்படுகிறது. அந்த கோயிலுக்கு சாதகமா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு சாதகமாக. கோவிலுடைய அந்த நீதிமன்றத்துடைய தீர்ப்பு ஒண்ணு, அந்த கோவிலை எந்த விதத்துல இடையூறு செய்யக்கூடாது, அகற்றக்கூடாது. இடையூறு செய்யக்கூடாதுன்னா அகற்றக்கூடாதுன்னு அர்த்தம். ரெண்டாவது, ஏற்கனவே ஏதாவது பட்டா கொடுக்கப்பட்டிருந்தா அந்த கோவில் அந்த நிலத்துல அந்த கோயிலுக்கு பக்கத்துல அந்த பட்டாவை எதையும் கேன்சல் பண்ணக்கூடாது, அதை இடையூறு செய்யக்கூடாது. மூணாவது, இதை ஆட்சேபம் தெரிவிக்கக்கூடியவர்களையும் இந்த கோவிலை சார்ந்தவர்களையும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில இதை ஒரு ஒரு கூட்டம் அமைத்து, பீஸ் கமிட்டின்னு சொன்னா உங்களுக்கு எல்லாம் புரியும், அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை அமைத்து பேசி தீர்வு செய்ய வேண்டும் என்பது நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பு இருக்குது. இது வந்து ரிட் பெட்டிஷன் நாற்பத்தி நாலு சைபர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இது வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கடந்த பத்தாம் தேதி வந்தது. ஆனா இந்த தமிழக அரசாங்கம், தமிழக அரசாங்கத்தினுடைய அதிகார வர்க்கம், மாவட்ட நிர்வாகம் இந்த கோர்ட்டுடைய தீர்ப்பை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. இங்க கலெக்டர் ஆபீஸ்ல ஒரு மீட்டிங் போட்டு ஒரு விஷயத்தை முடிவு செய்து அதன் அடிப்படையில செயல்படுன்னு சொல்லிட்டு சொல்லி கோர்ட் சொல்லியிருக்கு. அப்போ எந்த அடிப்படையில, எந்த அதிகாரத்தின் பேர்ல, யார் கொடுத்த அதிகாரத்தின் பேர்ல, யார் பின்னாடி இருந்து இயக்கத்தின் பேர்ல இன்னைக்கு அந்த தாசில்தார் சந்திரசேகர், சந்திரசேகரா அவர் சுலைமான் காதரான்னு தெரியல. அப்படி என்ன வெறுப்பு இந்துக்கள் மேல தெரியல. அங்க இருக்கக்கூடிய கோவில் அகற்ற வேண்டும் என்ற எண்ணம் எதுக்காக அவருக்கு வந்தது தெரியல. எதற்காக திரு சந்திரசேகர் அவர்கள் இதை வந்து அந்த கோவில் அகற்றணும்? அதாவது அகற்றுவதற்காக பதினைந்து நாளுக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுக்குறாங்க. ஆனா மாறாக அந்த மக்கள் வேண்டுகோள் விடுக்கிறாங்க, தீர்ப்பு இருக்கு சார், நீங்க தீர்ப்பு நாங்க வச்சிருக்கோம், நீங்க அகற்ற வேண்டும் என்பதற்கான ஆர்டர் கொடுங்கன்னு கேட்டா ஆர்டர் கொடுக்கல. எவிக்ஷன் ஆர்டர் வேணுமா வேண்டாமா? கற்றறிந்த பத்திரிகையாளர் நீங்களா இருக்கீங்க, ஆர்டர் வேணுமா காமிக்கணுமா வேண்டாமா? ஆனா காண்பிக்கவே இல்லை. திடீர்னு நம்முடைய இந்து முன்னணியுடைய தலைவர், இந்துக்களுடைய தலைவர் அவங்க கூப்பிடுறாங்க, சார் ஐயா இந்த மாதிரி எங்களுடைய கோயில் இடிக்கிறாங்க, எங்களுடைய பிள்ளை போய் வளர்த்திருக்கோம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாம் அகற்ற போறோம்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. மாநில தலைவர் அவர்கள், நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் கூட அங்க போறாங்க. இந்து முன்னணி அங்க பக்தர்கள் எல்லாருமா சேர்ந்து போகும்போது அங்க வந்து இடிச்சு முடிச்சிடுறாங்க திருட்டுத்தனமாக.